பொதுவாக பெண்களுக்கு பிரசவ காலத்திற்கு பிறகு நிறைய பெண்களுக்கு மூலநோய் ஏற்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஆண்களுக்கு குறிப்பாக வெளியில் தங்கி வேலை பார்த்து வெளி உணவுகளையே நம்பி இருக்கக்கூடிய ஆண்கள்ல 100ல் 90% பேருக்கு நிச்சயமாக இந்த மூலநோய் ஏற்பட்டு இருப்பதையும் நம்ம பார்க்கிறோம். ஆசனவாய் அதே போல மலப்பை சார்ந்த உறுப்புகளை பலப்படுத்த, ஆசனவாய் மலப்பை சார்ந்த இரத்த குழாய்களை பலப்படுத்த நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்தாக இருப்பது எது அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக இந்த கஷாயத்தை நம்ம சொல்லலாம். இதைவிட சிறந்த மருந்து இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. பிரண்டை சாறு, சோற்றுக்கற்றாழை, திரிபலா, திரிகடுகு, பால், வெறும் 5 பொருட்கள் தான் தேவை. இதை ஒரு பால் கஷாயமாக நாம் சாப்பிட வேண்டும். ஒரு 100 மில்லி பால் எடுத்து அதில் 200 மில்லி தண்ணீர் சேர்த்து நன்றாக அது கொதித்து வரும்போது பிரண்டை சூரணம், சோற்றுக்கற்றாழை சூரணம், திரிபலா சூரணம், திரிகடு சூரணம் இவை அனைத்தையும் 2-2 கிராம் அளவுக்கு போட்டு லேசான தீயில் வைத்து நன்றாக கொதித்து சுண்ட வைத்து வடிகட்டிய பிறகு எடுக்கக்கூடிய அந்த ஒரு கஷாயம், ஒரு சிறப்பான பால் கஷாயம் இன்றைக்கு நம்முடைய ஆரோக்கியத்திற்கான, குறிப்பாக மூல நோயை குணப்படுத்துவதற்கான மிகப்பெரிய அருமருந்துனே நம்ம சொல்லலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.